கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்போம். அதுக்கு வந்து நம்மளுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மல்லி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மல்லி மிளகாயும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா நம்ம நல்லா வறுத்துருவோம். நல்லா வெறும் இதிலே வச்சு நல்லா வறுத்துக்கிடுவோம். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். வறுத்து அரைச்சி வைக்க போகிற மீன் குழம்புக்கு நம்ம மல்லியும் மிளகாயும் நல்லா வறுத்து வச்சாச்சு. இந்த தேங்காய் எடுத்து வச்சாச்சு. இதை மூணையும் நம்ம நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம மீன் குழம்புக்கு நம்ம எவ்வளோ மீன் வேணுமோ அதை போட்டுக்கிடுவோம். நான் மீனும் இந்த முழுசாக உள்ள மீன் ஒரு 3 மீனும், இது 4 மீன் 3 மண்டை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அரைச்ச மல்லி மிளகாய் தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிப்போம். கொஞ்சமாக புளி, ஏன்னா நான் இதில் மாங்காய் போட போகிறேன், அதனால் கொஞ்சமாக புளி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா கையில் நல்லா ஒன்றா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே அடுப்பில் வந்து நம்ம கொதிக்க வச்சு இறக்கி வைக்க வேண்டியதுதான். அப்புறம் கடைசியில் மேலாப்பில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அப்புறம் உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்து குழம்பு நல்லா கூட்டி வச்சுருவோம். இது அப்படியே நல்லா இருக்கட்டும். இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக வித்தியாசமாக நம்ம குழம்பு கேரளா ஸ்டைலில் அரைச்சி விட்டு நம்ம குழம்பு வச்சுருக்கோம். ஏன் எண்ணெய் ஊற்றாமே எண்ணெய் கூட்டி வந்துருச்சு. இது மேலே நம்ம கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, ஃபினிஷ். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி விட்டதுனால கொஞ்சம் வித்தியாசமாக மீன் குழம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். பாருங்கள், மீன் வந்து நல்லா மாங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஃபினிஷ். இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ கேரளா ஸ்டைலில் அரைச்சி விட்டு மீன் குழம்பு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.